ஒரு குழந்தைய இடுப்புல வைப்போம், தோல்ல வைப்போம், மடியில வைப்போம்.
எமக்கு இல்லையே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே, அதுவோ உனது இன்னருள் ஆவடு துறையரனே.
ஆனா சிவனை வைக்கிற இடம் இந்த இடம். இங்க வைங்க. சமைக்கும் போது அரிசியை ஒலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போடணும். சாதம் பிரசாதமாகும். சாப்பிட்றவங்களுக்கு மனபலம், உடல் பலம், ஆயுள் பலம் வரும். சமைக்கிறதுக்கு முன்னால சொல்லணும், அப்பா என் கூட இருந்து சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க. அந்த சாப்பாடு மணக்கும், ருசிக்கும். சோ ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு அடியிலையும் அப்பா நினைவுல நடந்தோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகும்.
உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடி அலால் குறையாது என்னார் கண்ணனும் கடிகமழ் தாமரையே.
காலையில இன்னைக்கு மாத்திரம் ஆருத்ரா தரிசனத்துக்கு எந்திரிக்கிற மாதிரி டெய்லி எந்திரிங்க. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு அஞ்சு வார்த்தை கடவுள்கிட்ட பேசணும். காலையில எந்திரிச்சு முகத்தை கழுவிட்டு அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார். என்ன பாருங்கன்னு சொல்லணும். கடவுள் பார்த்தா சக்தி வரும். அதான் கோயில்ல தரிசனம்னு வச்சிருக்காங்க, பார்வைக்காக.
அண்ணலும் அளப்பரிது ஆயவனே, அண்ணலும் அளப்பரிது ஆயவனே.
என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தியை நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா. இப்படி நீங்க பேசி பாருங்க, கடவுள் உங்க கூட இருக்கிறது அனுபவமாகும். நீங்க கடவுளோட பிள்ளைகள், தேவ ஆத்மாக்கள்.
இதுவோ அம்பை ஆடுவாய்.
நல்லா இருங்க. வாழ்த்துக்கள். சம்ஸ்காரம்ங்கிறத நம்ம செய்யறதெல்லாம் உள்ள ரெக்கார்டு, பாவ புண்ணியம் உள்ள ரெக்கார்ட் ஆயிடும். அந்த பாவத்தை போக்குறதுக்கு தான் கடவுள் ஒரு வழி சொல்றார். பதித பாவனர்னு சிவனுக்கு பேர். அந்த இறைவன் ஜோதி சொரூபமானவர். அவரோட பேர் சிவா. பரம பிதானா மேல இருக்கிற அப்பா தான் சிவன். நம்ம எல்லாருக்கும் ரெண்டு அப்பா, உடலுக்கு ஒரு அப்பா, ஆத்மாவுக்கு ஒரு அப்பா. உடலோட அப்பா வேற வேற, ஆனா எல்லா ஆத்மாவுக்கும் சேர்த்து ஒரு அப்பா இருக்கார். அதனாலதான் சொன்னாங்க, பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். அஞ்சு மணிக்கு இறைவன் ஒரு அஞ்சு வார்த்தை பேசுங்க. அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா நீ கிளம்பணும். அப்பா எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடணும். ஒரு குழந்தை கூப்பிட்டா கடவுள் வருவார். என்ன பாருங்கன்னு சொல்லணும். கடவுள் பார்வையில சக்தி வரும். அதனாலதான் இந்து மதத்துல தரிசனம்னு வச்சோம். என்ன பாருங்கப்பா, என்னை சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தி நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா. இப்படி ஒரு ஐந்து வார்த்தை நீங்க பேசி பாருங்க. அன்னைக்கு நாள் முழுக்க அந்த நிறை குடமா இருக்கும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். அப்ப இந்த இந்த அப்பா இருக்கிற இடம் தான் இந்த ஆலயம். பூமியில வந்து கர்ப்பத்துல அமர்ந்து குழந்தையாக பிறக்கும். பூமி தந்த பரிசு தான் இந்த உடல். ஆண் பெண்கிற வேஷம் போட்டு நம்ம நடிக்கிறோம். மேடை ஒரு பிறவி முடிஞ்சதும் உடலை போட்டு ஆத்மா இங்க போகும். பதிமூணு நாள்ல திருப்பி வந்துடும். பிறவி தோறும் போகும் வரும். ஒரு அஞ்சாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பூமி வந்து புது பூமியாக மாறும். போகியில பழசு எரிக்கிற மாதிரி இந்த பூமி ஒரு நாள் எரியும் போது இங்க இருக்கிற எண்ணூறு கோடி பேரும் மேல போயிடுவாங்க. அதனாலதான் எழுதி வச்சாங்க, பூண்டோடு கைலாசம். ஸோ இன்னும் சில வருஷத்துல நம்ம எல்லாரும் ஒரு நாள் மேல போவோம். ஆனா பயப்பட தேவையில்லை. சொந்த வீட்டு.
இப்ப நாம வசிக்கிற வீடு ஒரு பிறவிக்கானது, ஆஹ் நிரந்தர வீடு இல்லை. அந்த கடவுள் சொல்றாரு, மீண்டும் நீங்க இங்க வந்து வைப்போம், இடுப்புல வைப்போம். அதனால இறைவனை இந்த இடத்துல உட்கார வச்சுட்டு நீங்க அரிசி சமைக்கும் போது என்ன செய்யணும், அப்பா என் கூட இருந்து சமையல் பண்ணுங்கன்னு சொல்லி பாருங்க. அந்த சாப்பாடு மணக்கும், ருசிக்கும். அரிசியை ஒலையில போடும்போது சிவார்ப்பணம்னு போடுங்க. உடல் அழுக்கு போக டெய்லி குளிச்சிடுறோம். உள்ளே இருக்கிற பாவம் போகணும்னா கடவுளோட ஒளி வேணும். அதனாலதான் கற்பூரத்தை இப்படி ஒத்திக்கிறோம். கடவுள் ஒளின்னு சொல்லிட்டு இப்படி கொண்டு வருவாங்க. அந்த ஒளி சக்தி ஒளி மூலமா உள்ள போனா உள்ள இருக்கிற பாவம் போகும். நம்முடைய பாவத்தை போக்க சிவன் வந்திருக்கிறார். உள்ள இருக்கிற பாவ இருள் போகணும். அடுத்த ஜென்மத்துல இந்த மாதிரி ஆகணுங்கிறார். முப்பத்தி மூணு கோடி பேர் இப்படி வாழ்வாங்களாம் சொல்லுவாங்க சார். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் பாங்க. தேவர்கள்னா இந்த பூமி தான் தேவலோகமா இருந்தது. ரெண்டு யுகம் தேவலோகமா இருக்கும், ரெண்டு யுகம் மனித யுகமா இருக்கும். சோ அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு இந்த பூமி இப்படி ஆயிரும். நாளைய பாரதம் பெண்கள் லட்சுமி மாதிரி, ஆண்கள் நாராயணன் மாதிரி இருப்பாங்க. இந்த முப்பத்தி மூணு கோடி தேவர்களுக்கு தலைவன் தான் மகாதேவன் சிவன். அவருக்கு உடல் கிடையாது. சோ தேவர்கள் மேல் உலகத்துல இல்ல, நீங்க எல்லாம் தேவ ஆத்மாக்கள். இப்ப மனுஷ ஆத்மாவா இருக்கிறீங்க. சோ அது பார்த்தா சக்தி வரும். அதான் தரிசனம்னு பாக்குறோம். என்ன சுத்தமாக்குங்கப்பா, எனக்கு தேவையான சக்தியை நிரப்புங்கப்பா, என் கூடவே இருங்கப்பா இன்னும் நீங்க அன்போட கடவுள்கிட்ட காலையில பேசி பாருங்க. அன்னைக்கு நாள் முழுக்க அந்த கடவுளோட அருள் நிறைஞ்சிருக்கும். நிறை குடம் ததும்பாது, குறை குடம் கூத்தாடும். கடவுள் சக்தி நிரப்பாதனாலதான் வாழ்க்கை கரடு முரடா இருக்கு. சோ நீங்க சிவனுடைய பிள்ளைகள், சிவ சக்திகள், தேவ ஆத்மாக்கள். இந்த இன்னைக்கு போகி பண்டிகை வேண்டாத பொருள் எரிக்கிற மாதிரி வேண்டாத குணங்களை அர்ப்பணிச்சிருங்க. இந்த காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரங்கிற அஞ்சு கெட்ட குணத்தை கடவுள்கிட்ட அர்ப்பணிச்சிட்டு பதினாறு குணத்தை வரமா பெறணும். நீங்க தை ஒண்ணுன்னு சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு பிறகு நீங்க இந்த மாதிரி வாழணும்னு உங்களை வாழ்த்துறோம்.
ஸ்ரீ திரு அகப்பை
நீங்க சிவனை நினைங்க.
தில்லையில் அருளியது.
நோட்டீஸ் கொடுத்துருக்குறோம், தியான சென்டருக்கு வாங்க.
சக.